நூறு வருஷத்துக்கு முன்பே முன்பே நீரிலிருந்து ஹைட்ரஜனை பிரித்து எடுக்கலாம் என்பது தெரிந்தும் அதை ஏன் இன்றைய நாளை வரைக்கும் ஒரு ஃபியூலாக நம்மளால் கன்வெர்ட் பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த கேள்விக்குறிக்கு விடை மட்டுமல்ல, ஒரு அற்புதமான ஒரு தீர்வையும் கண்டுபிடித்திருக்கிறேன். எனக்கும் மற்ற உலகத்தில் இருக்கிற எல்லா ஆராய்ச்சியாளர் இந்த ஹைட்ரஜனை டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. அதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மெம்பரைன்னு ஒரு ஃபியூல் செல் இருக்குது. எப்படி நம்ம பேட்டரியில் கரண்ட்டை சார்ஜ் பண்ணுறோமோ அதே மாதிரி புரோட்டான் எக்ஸ்சேஞ்ச் மினரல் அப்படின்னு சொல்லி மெம்பரைன்னு பேர், பி பெம்னு பேர். அதில் நூறு சதவீதம், அதாவது ஹைட்ரஜனை உள்ளே நீங்கள் செலுத்துனீங்கன்னா அதுலேருந்து கரண்ட் எடுக்கலாம். இதுதான் கான்செப்ட். உலகத்தில் இருக்கிற எல்லா விஞ்ஞானிகளும் இதை தான் செஞ்சிட்ருக்காங்க. அப்படி எடுக்கக்கூடிய அந்த கரண்ட்டை மீண்டும் பேட்டரியில் அடைச்சி பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணி அந்த பேட்டரி மீண்டும் ஒரு எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். அதாவது காராக பயன்படுத்தலாம், லாரிக்கு பயன்படுத்தலாம், டிரான்ஸ்போர்ட் பயன்படுத்தலாம், இட்ஸ் எல்லாமே அதுக்கு தான். ஆனால் நீரிலிருந்து நேரடியாக ஒரு ஃபியூல் கிடைக்கும்னு சொன்னால் அதுதான் ஒரு மிகப்பெரிய தீர்வு. அந்த தீர்வு இன்றைய வரைக்கும் எடுக்கப்படவில்லை. என்னுடைய ஆய்வுக்கும் உலகத்தில் இருக்கிற ஹைட்ரஜன் ஆய்வுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பக்கம் தண்ணீர், ஒரு பக்கம் நெருப்பு, இடையில பெம் போன்ற ஃபியூல் செல்களோ அல்லது பேட்டரியோ எதுவுமே தேவையில்லை. மிக கனரக வாக வாகனங்கள்லாம் இது மூலியம் பயன்படுத்தலாம். <clears throat> இது மட்டுமல்ல, கட்டிங், வெல்டிங், பிரேசிங், பெரிய பெரிய கம்பூஷன்ஸ், ஃபர்னஸ் நேரடியாகவே நீங்கள் வந்து இன்ஜினுக்கும் பயன்படுத்தலாம். இது ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூல். இது ஜீரோ எமிஷன், சுத்தமாக ஜீரோ பர்சன்ட் கூட கார்பன் கிடையாது. ஒரு அற்புதமான எரிவாயு. <clears throat> முக்கியமாக சொல்லப்போனால் இது ஆன் டிமாண்டில் வேலை செய்யும். ஆன் டிமாண்டுன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போது உங்களுக்கு இந்த கேஸ் தேவைப்படுகிறதோ அப்பொழுது மட்டும் தேவையான அளவுக்கு நம்மளுக்கு தயாரித்து எடுத்துக்கொள்ளலாம். இதை எங்கேயும் சேமித்து வைக்க தேவையில்லை. டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போய் தான் பயன்படுத்தணுங்கிற கட்டாயம் கிடையாது. இது எப்போது உங்களுக்கு தேவையோ அப்போது நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேஸ் ப்ரொடக்ஷன் ஆகும். இது வீட்டிலிருந்து பெரிய பெரிய தொழிற்சாலை வரைக்கும் பயன்படுத்தலாம். அது மட்டுமல்ல, இந்த கேஸ், இது ஒரு கேஸ், வாட்டர்லேருந்து தயாரிக்கப்படும் சுத்தமான கார்பன் எமிஷன் இல்லாத ஒரு கேஸ். இது வாகனங்களுக்கு நூறு சதவீதம் பயன்படுத்தலாம். இப்போ எப்படி நீங்கள் பழைய பெட்ரோல் வா வாகனங்கள்லாம் நீங்கள் எப்படி நீங்கள் சிஎன்ஜி கேஸ் கேஸாக கன்வெர்ட் பண்ணி பெட்ரோல் டீசல் இல்லாமல் ஓட்டுறீங்களோ அதே மாதிரி நீங்களும் வாகனத்தில் இந்த இதை நீங்கள் கேஸாக பயன்படுத்தலாம், தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தலாம், உணவு வீட்டுகளுக்கு நீங்கள் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இதை நான் என்ன கண்டுபிடிச்சேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாட்டர்லேருந்து ஒரு ஒரு ஃபயர் ஹைட்ரஜன் எடுக்கிறோம்னா அது நூறு சதவீதம் ஹைட்ரஜனாக தான் எடுக்க முடியும். உங்களுக்கே தெரியும், ஹைட்ரஜனில் வாட்டரில் ஹைட்ரஜன் ரெண்டு பங்கு, ஆக்சிஜன் ஒரு பங்கு இருக்குது. இதை பிரித்தெடுக்கிறது மிகப்பெரிய சவால். அதற்கு போக நமக்கு வேண்டிய அளவுக்கு தண்ணியிலேருந்து பிரித்தெடுக்க முடியுமாங்கிறது அதை விட மிகப்பெரிய சவால். மூன்றாவது சவால், ஹைட்ரஜனை எரியறதை நம்ம யாரும் ஹியூமன் ஐயால் பார்க்க முடியாது. அதை நமக்கு பார்க்க வைக்கிற மாதிரி நம்ம இன்வென்ட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த ஃபியூலுக்கு ஒரு கலர் கொடுத்துருக்கேன், அக்வா ப்ளூ மாதிரி எரிய கலரை நீங்கள் பார்க்கலாம். நாலாவது சேஃப்டி கேஸாக மாற்றிருக்கேன். இந்த கேஸை வந்து இங்கே தீ கசிவு ஏற்பட்டாலோ அல்லது பைப் லைன் உடைஞ்சாலோ எந்த விதத்திலும் இது தீப்பிடிக்காது. நான் இப்போ சொன்னதை அனைத்தையும் உங்களுக்கு விரிவாக பின்னாடி இருக்கிற எல்லா இயந்திரங்களாலும் உங்களுக்கு செயல்முறை விளக்கமாக செய்து காமிக்கிறேன். உண்மையாகவே நீரிலிருந்து இவ்வளோ பெரிய மாசிவான கேஸ் எடுக்க முடியுமா? உங்களுக்கு ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இந்த இயற்கை கொடுத்துருக்கிறது. ஒரு லிட்டர் வாட்டரில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு லிட்டர் கேஸ் இருக்குதுன்னு இது அறிவியல் பூர்வமான உண்மை. இப்போது உதாரணத்திற்கு வீட்டுக்கு சமைக்கக்கூடிய ஒரு சின்ன அடுப்பு தயார் பண்ணியிருக்கோம். அது அஞ்சு லிட்டர் வாட்டர் தான். ஐந்து லிட்டர் தண்ணியில் ஆறாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு லிட்டர் ஹைட்ரஜன் கேஸ் இருக்குது. அப்படிப்பட்ட இயற்கையான கேஸை ஃபியூலாக கன்வெர்ட் பண்ணிட்டோம்னா எவ்வளோ பெரிய சக்தி நம்ம இயற்கை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு பாருங்க. அந்த இயற்கையான சக்தியை நம்ம ஃபியூலாக கன்வெர்ட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். இந்த கண்டுபிடிப்பினுடைய அர்த்தமே இயற்கையாக கொடுத்த தண்ணீரில் இருக்கிற எரிவாயை அந்த சக்தியை நம்ம ஃபியூலாக பயன்படுத்தலாம். வீடுகளுக்கு மட்டுமல்ல, அப் டு மிகப்பெரிய தொழிற்சாலை வரைக்கும் பயன்படுத்தலாம். இதற்காக நம்ம கோலோ, சிஎன்ஜி கேஸோ, ஃபர்னஸோ, எல்பிஜியோ அந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய அந்த அந்நிய செலவாணியை மிகப்பெரிய அளவில் குறைக்கலாம். இது நம்ம இந்திய நாட்டினுடைய பொருளாதார பொருளாதாரத்தை மிகப்பெரிய ஒரு சந்தையை நம்ம உலகத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு தலை நிமிர்ந்து நிற்க வைக்கக்கூடிய இது ஒரு இன்வென்ஷன். இது இன்வென்ஷன் சொல்கிறத விட ஒரு பெரிய ரெவல்யூஷன்னே சொல்லலாம். ஏன்னா இது தண்ணீரிலிருந்து இவ்வளோ பெரிய மிகப்பெரிய சக்தி எடுக்க முடியும் அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணியிருக்கேன் குறைந்த அளவு தண்ணீரில். இதுக்கு சயின்ஸில் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தான் ஒரு லிட்டர் வாட்டரில் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி லிட்டர் ஹைட்ரஜன் இருக்குது. இதை நம்ம அழகாக பிரித்து எடுத்தோம்னு சொன்னால் எதற்கு வேணாலும் பயன்படுத்தலாம். இப்போ இதனுடைய செயல்முறை விளக்கம் நான் உங்களுக்கு ஒவ்வொரு இயந்திரமாக எப்படி வேலை செய்யுது, நீர் எப்படி வந்து கேஸாக ஹைட்ரஜனாக மாறுது, ஒரே பைப்பில் ஹைட்ரஜனும் ஆக்சிஜனையும் சேர்த்தா விபத்துக்குள்ளாகுதுன்னு சொல்லி எல்லா ஆய்வாளரும் நம்புகிறாங்க. ஆனால் ஒரே பைப்பில் ஹைட்ரஜனையும் ஆக்சிஜனையும் ட்ராவல் பண்ண விடலாம் அப்படின்னு அதுவும் நான் செஞ்சுருக்கேன், அதை நான் காமிக்கிறேன். இப்போ எப்படி இதை நீரிலிருந்து நெருப்பாக மாறப்போகுதுங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ப்ரொசீட் பண்ணுங்க.
இல்லை.